வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சக்ஸஸ் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் ஒரு முக்கியமான தலைப்பு HANDLING FAILURES. தோல்விகள் வந்தால் அவற்றை எவ்வாறு கையாள்வது அப்படிங்கிற தலைப்பு. இது பற்றி நம்மோடு உரையாட வந்திருப்பவர் மாணவர் ஸ்ரீகர். வணக்கம் தம்பி. என்ன படிக்கிறீங்க? What's your aim, ambition?
12th standard படிக்கிறேன். எய்ம் வந்து இன்னும் டிசைட் பண்ணல. ஆக்சுவலாக ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் இருக்கேன் நான் இப்போ வரைக்கும்.
ஐடியாவே இல்லாமல் தான் இருக்கிறீங்க. என்ன subject?
Computer science maths.
Computer science. Engineering college அளவுக்காக யோசிக்கிறீங்களா எப்படி?
வீட்டில் இன்ஜினியரிங் தான் எடுக்கணுன்றாங்க.
சரி,
நான் இன்னும் சரியாக டிசைட் பண்ணல எதுன்ட்டு, கன்ஃபியூஷனாக இருக்குது.
வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது? What's your passion?
இல்லை, ஒரு பேஷன்னா கபடி விளாடுவேன், ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
சரி,
அதே மாதிரி மொபைல் கேம்ஸும் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் வீட்டில் வந்துட்டு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க எதுக்குமே. வீட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டடீஸ் தான் இம்பார்ட்டன்ட், ஸ்டடீஸ்லேயே தான் நீ பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
மொபைலில் என்ன பண்ணுவீங்க?
மொபைல்லையும் கேம் ஆடுவேன், அந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் ஆனால் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க எதுக்குமே. பெரிய ஸ்போர்ட்ஸுக்கும் சப்போர்ட் இல்லை, ஃபேமிலி சப்போர்ட் இல்லை. நீ வந்துட்டு படித்து தான் பெரிய ஆளாகணும், உன்னால் படிப்பால் தான் நீ வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி.
அது தெளிவாக சொல்கிறாங்க.
ஸ்போர்ட்ஸில் கூட விடுவாங்க, பட் ஆனால் அந்த மொபைல் அந்த மாதிரிலாம் வந்து பண்ண விட மாட்டாங்க. படிக்கணும், அவங்கள பொறுத்த வரைக்கும் படிப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மொபைல் கேம் பற்றி நீ என்ன நினைக்கிற?
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி தான். உள்ள அடிக்டட்லாம் இல்லை, பிடிக்கும், அவ்வளோதான். ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்.
எவ்வளோ நேரம் ஆடுவ ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு இப்போ 12th start ஆனதுலேருந்து விளையாடுறதில்ல.
விளையாடுறதில்ல, நினச்சா நிறுத்திக்கிற. ஆனால் கேம் விளையாடுற மாதிரி கேமை உருவாக்குற அதை பற்றி யோசிக்கிறியா?
அதை பற்றியும் ஐடியாஸ்லாம் இருக்குது.
இருக்குது.
இருக்கு.
குட். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து HANDLING FAILURES. ஒரு இம்பார்ட்டண்ட்டான தலைப்பு. நிறைய மாணவர்களுக்கு பல சிக்கல்கள் வரும்போது வீட்டில் ஏதாவது திட்டாங்கன்னா, அவ்வளோ ஃபெயிலியர்ஸ் வரும்போது காத்திறங்கி உட்காந்துட்றாங்க. சரியா? ஒரே சோகத்தில், அழுகையில் அடுத்த ஸ்டெப்பே போக மாட்டேங்குது இல்லையா? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அதை பார்க்க போகிறோம். சில இன்ட்ரெஸ்டிங் எக்ஸாம்பிள்ஸோடு பார்க்க போகிறோம். உனக்கோ உன்னுடைய நண்பர்களுக்கோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருதா? அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறீங்க?
எனக்கு எதாவது பிரச்சனை வந்தால் நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஷேர் பண்ணுறது தான். ஒரு பிரச்சனை இருந்தால் ஷேர் பண்ணுவேன். வீட்டில் அவ்வளோவா ஷேர் பண்ண மாட்டேன். அம்மாட்ட ஷேர் பண்ணுவேன் பிரச்சனை எதாவது இருக்கும். பெரிய பிரச்சனையாக இருந்தால் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும்.
கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமாம், இப்போ லிட்ரலி பசங்களுக்கு ஸ்டடீஸே வந்துட்டு லிட்ரலி ப்ரெஷர் தான். இப்போ எல்லாருக்குமே படிக்கிறதே ப்ரெஷராக தான் இருக்குது பசங்களுக்கு.
படிக்கிறதே ப்ராப்ளம் தான்.
படிக்கிறதே ப்ரெஷர் தான்.
ஸ்டில் அதை ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும்.
வேறு வழியில் படிச்சு தான் ஆகணும் இல்லையா?
ஆமாம்.
மாணவர்களுடைய மனநிலையை அழகாக சொன்னீங்க. படிக்கிறது வந்து ப்ரெஷர்ஸ் இருக்குது உண்மை. அதை என்ன செய்யணும்னா செல்ஃப் ப்ரெஷராக மாற்றிக்கணும். நீ வந்து ஒரு டாப் டார்கெட் வச்சுட்டு ஒரு கோல் வச்சுட்டு அதை நோக்கி நீயே செல்ஃப் ப்ரெஷர் போட்டு அப்பா அம்மா சொல்ல வேணாம், டீச்சர் சொல்ல வேணாம், நானே நல்ல மார்க் வாங்கிக்கிறேன். அதே நேரத்தில் எனக்கு தேவையான கேம் கொஞ்ச நேரம் ஆடுவேன், நான் கபடி கொஞ்ச நேரம் ஆடுவேன், படிப்பில் கில்லியாக இருப்பேன். இப்படிங்கிற அளவுக்கு வரணும்னா என்ன செய்யணும்? First you should have a goal. சரியா? நீ சொல்லலையே இந்த ஏஜ் வரை கோல் செட் பண்ணாமல் இருக்கிறதே ஒரு தவறு தான். சரியா? இன்னையிலிருந்து நீ என்ன செய்யணும், ஒரு ஹோம்ஒர்க்கை எடுத்துக்கோ. ஒரு உண்மைக்குள்ளே எனக்கு பிடிச்ச துறையில் அச்சீவ் பண்ணலாமா, இல்லை அப்பா அம்மா சொல்கிற துறையை யோசிக்கலாமா, இப்படி பல விஷயங்களை டீட்டெயில்ஸ் எடுத்து நண்பர்களோடு டிஸ்கஸ் பண்ணி, டீச்சர்ஸோடு டிஸ்கஸ் பண்ணு, என்ன கோல் எனக்கு நல்லாயிருக்கும். சரியா? சாதிக்கிறதுக்கு பல துறைகள் இருக்குது. இன்னைக்கு வந்து நூற்றுக்கணக்கான துறைகள் இருக்குது. எந்த துறையிலையும் அச்சீவ் பண்ணலாம். பட் என்னன்னா ஃப்யூச்சர் வந்து உனக்கு வந்து கஷ்டமானதாக இருக்கக்கூடாது. ஒரு வேலை வந்து ஒரு சினிமா பார்க்குற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீ ஃப்யூச்சரில் ஜாயின் பண்ணக்கூடிய வேலை உனக்கு வந்து சுவையானதாக இருக்குன்னா உன்னுடைய பிடிச்ச துறையில் போகிறது பெஸ்ட்டு. பட் அதை மட்டுமே யோசிக்காத, வீட்டிலோடைய பொருளாதார சூழல் இதெல்லாம் பார்த்து நல்ல ஜாப் கிடைக்கிற இதாகவும் பார்க்கணும். எல்லாத்துக்கும் இடையில பேலன்ஸ் பண்ணி ஒரு கோலை செட் பண்ணணும். ஏன்னா அது what ever maybe எந்த கோலாக இருந்தாலும். ஏன்னா இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன் இல்லையா, அப்படின்னா ஒன்று ஜேஇ முடித்து ஐஐடி போகலாம், இல்லை இங்கேயே ஒரு டாப் இன்ஜினியரிங் காலேஜ் போகலாம், என்ன இல்லை இதை தாண்டி சிவில் சர்வீஸ், பேங்கிங், பல வகையான வாய்ப்புகள் இருக்குது.
Computer science.
எதுங்கிறத செட் அ கோல். சரியா? கோலை செட் பண்ணுறவங்க தான் அதில் அந்த ட்ராவலில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். சரியா? அப்படி இல்லைன்னா கட்டாயம் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும், மார்க் குறையும். ஏன்னா ஃபோக்கஸ் இல்லையே உனக்கு. ஒரு பெரிய கோல் இருந்தால் தான் அதை நோக்கி நீ படிப்ப இல்லையா? அல்லது வீட்டில் ப்ரெஷர் போடுறாங்கன்னு தான் தோணும். ப்ரெஷர் எதனால போடுறாங்க? உனக்கு நல்ல கேரியர் வேணும்னு போடுறாங்க. நீயே நல்ல கேரியரை டிசைட் பண்ணி அதுக்காக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஈஸி. இப்போ சொல்லலை, படிப்பே ஒரு கஷ்டமாக தான் இருக்கு. உண்மையில் படிப்பு வந்து சுவையானதாக மாறும். எப்போ மாறும்னா ஒரு பெரிய கோல் இருந்து அதை நோக்கி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு செல்ஃப் ப்ரெஷர் நீயே போட ஆரம்பிச்சோன்னா யாரும் வேறு யாரும் திட்டவும் வேணாம், ப்ரெஷரும் போட வேணாம். அதனால் ஃபஸ்ட்டு செட் அ கோல். அதுக்கு வந்து மார்க் வாங்குறது அவசியம் தான். மார்க் வாங்கினா தான் நல்ல காலேஜ் போக முடியும் இல்லையா? ஒரு தேர்ட் லெவல் ஃபோர்த் லெவல் காலேஜில் படிக்கிறது ஒரு நிச்சயமாக நல்ல கேரியர் கிட்டு போகாது, லைஃப் முழுக்க கஷ்டம். சரியா? அதனால் இந்த ஒரு ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸ் கஷ்டப்படுறது தப்பே கிடையாது. பட் என்னன்னா ஒரு நல்ல கோல் இருக்கணும், கோலை நோக்கி ப்ரிப்பரேஷன், ஸ்மார்ட்டாக படிக்கணும், கஷ்டப்பட்டு படிக்கவே தேவையில்லை. 4 மணி நேரத்தை படிக்கிறத அரை மணி நேரத்தில் படிக்கலாம். அதுக்குரிய அட்டகாசமான ஸ்டடி டெக்னிக்ஸ்லாம் இதே யூடியூப் சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோ. சரியா? தமிழ்நாடு school education department ஓட இனிஷியேட்டிவில் ஒண்டர்ஃபுல் ஸ்டடி டெக்னிக்ஸ் எல்லாமே வீடியோஸாக இருக்குது. அது பார்த்தனாலே இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கலாம். அது ஆட்டிடியூட் தான். இப்போ படிப்பு வந்து ப்ரெஷராக தெரியுது, கசப்பாக தெரியுது, வேப்பங்காயாக தெரியுது. இந்த ஆட்டிடியூடை மாற்றி படிப்பு வந்து ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி, ஒரு சாக்லேட் மாதிரி தோணுன்னா என்ன செய்யணும்? You should have a self plan goal. கோலை நோக்கி நீயே செல்ஃப் ப்ரெஷர் போடு, அதுக்கு மாறிக்கணும். சரியா? ஸோ இந்த ஒரு இன்ட்ரொடக்ஷனோட போகலாம். ப்ராப்ளம்ஸ் வரும்போது, ஃபெயிலியர்ஸ் வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சில இன்ட்ரெஸ்டிங் எக்ஸாம்பிள்ஸ் சொன்னேன், சில ரோல் மாடல் சொன்னேன். ஒரு wonderful role model Michael Jordan. Michael Jordan கேள்விப்பட்டிருக்கியா?
Basket ball.
Basketball player, top most player, மிகப்பெரிய புகழ் பெற்றவர். பின்னாடி பிஸ்னஸாகவும் டெவலப் பண்ணார். பட்டு அவர் வந்து சின்ன வயசுலேருந்து பல தோல்விகளை சந்தித்தவர். ஏன்னா ஈவன் டாப் பிளேயராக மாறினப்புறம் கூட பல தோல்விகளை சந்தித்தவர். நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா, ஒருத்தன் ஜெயிக்கிறான், பேர் வாங்கிட்டான்னா அவனுக்கு தோல்வியே இல்லைன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. சரியா? அவனும் பல தோல்விகளை சந்தித்து சந்தித்து அதை சம்ம பண்ணி தான் ஜெயிக்கிறான். சரியா? ரொம்ப அழகாக சொல்லுவார், தன்னுடைய தோல்விகளை சம்ம பண்ணி சொல்லியிருப்பார். அதை அப்படியே படிக்கிறேன், நீங்கள் கேட்டு. I have missed more than 9000 shots in my career. என்னுடைய விளையாட்டில் மொத்தம் 9000 முறை தோற்றுருக்கிறேன். I have lost almost 300 games. 300 game கிட்ட தோற்றுருக்கிறேன். 26 times I have been tested to take the game winning shot and missed. 26 முறை என்ன நடந்தது, அந்த கேமில் நான் தான் கடைசி வின்னிங் ஷாட் போடுவேன்னு நினச்சாங்க, பட்டு போட முடியல. அந்த முறை எனக்கு வாய்ப்பு எதிர்பார்க்கப்பட்டு நான் தோல்வி அடைந்தேன். I have failed over and over and over again in my life and that is why I succeed. ஏன்னா இவ்வளோ வாட்டி நான் தோற்றுருக்கிறேன், அதனால தான் நான் ஜெயிச்சிருக்கேன். அதனால் தோற்கிறவன் தான் ஜெயிக்கிறான். தோல்வியை சரியாக புரிஞ்சுக்கிறவன், சம்ம பண்ணி அதுலேருந்து லெசன்ஸ் உருவாக்கிறவன் ஜெயிக்கிறான். அதனால் தோல்வியை பார்த்தாலே பயந்துடக்கூடாது. ஒரு மார்க் குறைஞ்சிட்டு வீட்டில் திட்டுறாங்கன்னா என்னை காத்தரங்கிடக்கூடாது. சரியா? சம்ம பண்ணிக்கணும். மைக்கேல் ஜோர்டன் ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா இவ்வளோ பெரிய புகழ் பெற்றவர் இவ்வளோ தோல்விகளை சந்திச்சு தான், அதுவும் கடைசி வரை அவர் ஜெயிச்சிருவார் நம்பி அந்த கட்டத்துலேயும் தோற்றுருக்கார். 26 வாட்டி அப்படியும் தோற்றுருக்கிறார். அதனால் தோல்வியை கண்டு துளி கூட பயப்படக்கூடாது, அஞ்சு விடக்கூடாது, சோர்ந்து உட்கார்ந்து விடக்கூடாது. அதுலேருந்து லெசன் கற்றுக்கிட்டு இன்னும் ஒரு 100 மடங்கு உத்வேகத்தோடு எந்திரிச்சா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதான் மைக்கேல் ஜோர்டன் எக்ஸாம்பிள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி ஜாக் மா. கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்வி.
ஜாக் மா வந்து சீன தொழிலதிபர் சில ஆண்டுகளுக்காக அவர் தான் ஏசியாவுடைய நம்பர் 1 பணக்காரர் இருந்தார். அப்புறம் தான் அம்பானி வந்தார். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய அச்சீவர், ஏசியாவோட நம்பர் 1 பணக்காரர், அவ்வளோ வெல்த்தியஸ்ட் பர்சன். பட் அவர் தன்னுடைய ஆரம்ப காலத்தை சொல்கிறாரு, அவருடைய ஃபெயிலியர்ஸ் பற்றி சொல்கிறாரு. படிக்கிற நீங்களும் கேளுங்க. I failed 3 times in my college days. கல்லூரி நாட்களில் 3 முறை தோற்றுருக்கிறேன். I applied 30 times to get a job, but I was always rejected. College முடித்து ஜாபுக்கு அப்ளை பண்ணும்போது 30 வாட்டி பல்வேறு வேலைகளுக்கு ட்ரை பண்ணி என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. When KFC came to China for the first time, we were 24 to apply and I was the only one dismissed. First first KFC வந்து சைனாவுக்கு வருது, 24 பேர் அப்ளை பண்ணியிருக்கோம், 23 பேர் அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க, என்னை மட்டும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. Failures, failures, failures. I wanted to go into the police, but I was the only one not accepted. Police வேலைக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணோம், என்னை மட்டும் ரிஜெக்ட், கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பார், என்னை மட்டும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. I applied 10 times to Harvard University in the US and I was rejected. Harvard யூனிவர்சிட்டிக்கு 10 வாட்டி அப்ளை பண்ணியிருக்கார், 10 வாட்டி ரிஜெக்டட். ஸோ இவ்வளோ பெரிய தோல்விகள். ஆனால் தோல்விகள்லேருந்து அவர் துவண்டு போகலை. ஏன்னா ரைட் டைமில் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்குறாரு. ஆசியாவுடைய நம்பர் 1 பணக்காரர் ஆனார். இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், but is a successful business person. எல்லா சக்ஸஸ் பர்சனாலிட்டிஸும் தோல்விகளை சரியாக கையாண்டிருக்காங்க. அதாவது தோல்விகள் இல்லாத மனிதர்களே இல்லை. அது நம்ம நினைக்கிறோம் பெரிய அச்சீவர்னால் அவர் ஏதோ வானத்துலேருந்து கொஞ்சம் மாதிரி ஒரு தப்பு தப்பாக கற்பனை பண்ணுறோம். உண்மை அப்படி இல்லை. பெரிய நடிகர்கள், பெரிய சூப்பர் ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸ் எல்லாருமே ஃபெயிலியர்ஸ், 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 பல ஃபெயிலியர்ஸ் பார்த்தவங்க தான். என்னென்னா ஃபெயிலியர்ஸ் வந்து பார்த்தோன்னே அவங்க துவண்டு விடாமல் அதுலேருந்து லெசன்ஸ் கற்றுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் போயிடறாங்க. சரியா? இதுதான் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். வாழ்க்கையில் இதை அப்ளை பண்ணலாமா?
ம், அப்ளை பண்ணுறேன் சார்.
கட்டாயம். ஆனால் So start an assignment.
ம், okay sir.
ஒரு வாரத்துக்குள்ளே நீ வந்து கோல் செட் பண்ணிடணும். ஒரு வாரமோ ஒரு மாதமோ எடுத்துக்கோ. பட் என்ன செய், உன்னுடைய பேஷன் என்னன்னு பாரு.
Okay sir.
அதே நேரத்தில் ஃபேமிலியோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ் பாரு. சீக்கிரம் வேலைக்கு போகணுமா இல்லையா, உன்னுடைய பேஷன் படி போகணுமா, ஏதோ ஒரு விவரங்களை கலெக்ட் பண்ணி டிசைட் பண்ணு. குருட்டாம்போக்கில் இருக்கக்கூடாது. கேரியர் டெசிஷன் பொறுத்தவரை உன்னுடைய டீச்சர்ஸு, பேரண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணு. இது இல்லாமல் கோல் இல்லாமல் இருக்காத.
Okay sir.
என்னுடைய சஜஷன், இப்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக ஜேஇ கிராக் பண்ணி ஐஐடி போகலாம். இல்லை கேமில் ஒரு எக்ஸ்ட்ரானரி இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னா வெறும் பிளைண்டாக கேம் ஆடுறவனா இருக்காத, கேம் உருவாக்குறவனா மாறு. ஏன்னா கேம் டெவலப்பர்ஸ் வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. பட் அது அதுக்கு வந்து அதுக்குரிய உத்திகள் கற்றுக்கணும், அதுக்குரிய கோர்சஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோ, சரியா?
Okay sir. Okay
so 2-3 options வச்சுக்கோ, எது பெஸ்ட்டுன்னு பாரு. தெளிவாக ஒரு கோலை செட் பண்ணு. செட் பண்ணாதான் உன்னுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் பேட்டர்னே மாறும், சரியா? இன்றைக்கி வந்து டைரக்ஷன் இல்லாமல் இருக்கிற, சரியா? ஒரு கப்பல் போகுதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு எங்கே போகிறோன்னு தெரியணும் இல்லையா? கடலில் அங்கங்கே போயிட்டே இருக்க முடியுமா? அந்த சுச்சுவேஷன் மாற்றணும். கட்டாயம் இதுதான் டெஸ்டினேஷன் அப்படின்னு முடிவு பண்ணு, அதை நோக்கி ப்ரிப்பேர் பண்ணு. அது பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா நீ சொன்னல படிப்பே கஷ்டம்தான் அப்படிங்கிறது, அந்த நிலைமை மாறிடும். உனக்கு கோல் இருந்ததுன்னா வேறு யாரும் ப்ரெஷர் போட வேணா, நீயே செல்ஃபாக ப்ரெஷர் போட்டுருவ, ஜெயிச்சிருவ, சரியா?
okay sir.
அதனால் முதல்ல கோல் செட் பண்ணிக்கோ. ப்ராப்ளம்ஸ் வந்தால் நான் சொன்ன அந்த ரோல் மாடல்ஸை பின்பற்று. மைக்கேல் ஜோர்டனோ ஜாக் மாவோ நம்ம மனசுக்கு முன்னாடி வரணும். எல்லா அச்சீவர்ஸும் பல தோல்விகளை வெற்றிகளாக மாற்றியவர்கள் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு வெற்றி பெற வேண்டும் என்று உனக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன், மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.